வணக்கம், நான் Dr Christant Leo. இன்னைக்கு ஒரு சர்க்கரை நோய்க்கு ஒரு சிறந்த மருந்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு கோவக்காய், நாவல் பழம், ஸோ இந்த மாதிரியான நேச்சுரலான ஹெர்பல்ஸ் அண்ட் கொஞ்சம் கெமிக்கல் மெடிசின்ஸ் எல்லாம் சேர்ந்து ஹோமியோபதியில் தயாரிக்கப்பட்ட மெடிசின்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த Debonil Drops. ஸோ இது ஹோமியோபதியில் வந்து தயாரிக்கப்படுற medicine. So homeopathic medicine. So இந்த மெடிசின்ல என்னென்ன சேர்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்பலாண்ட்ரா இண்டிகான்ற மெடிசின் இதில் ஆட் ஆகுது. செப்பலாண்ட்ரா இண்டிகா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த கோவக்காய் தாங்க. இதோட பொட்டானிக்கல் நேம் கொக்கீனியா இண்டிகா. இது glucose 6 phosphate and alpha glucosidase என்சியூமை வந்து இன்ஹிபிட் பண்ணுது. இதனால ஹெப்பாட்டிக்கோட குளுக்கோஸ் அவுட்புட்டை ரெடியூஸ் ஆகுது. ஸோ அதனால பிளட்ல வந்து சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறத ரெடியூஸ் பண்றதுக்கு இந்த கோவக்கா நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. பாங்க்ரியாஸோட பீட்டா செல்ஸை ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால இந்த செப்பலாண்ட்ரா இண்டிகான்ற இந்த mother tincture, homeopathic mother tincture இதில் ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ இது ஒரு பெஸ்டான மெடிசின். அடுத்ததா பார்க்கும்போது ஜிம்னிமா சில்வஸ்டர் வந்து ஆக்டிவ் ஆல்கலாய்ட்ஸ் பார்க்கும்போது gymnemic acid, coumarin, gymnemosides. Gymnemic acid வந்து இன்டெஸ்டைன் நம்மளோட குடல்ல இருக்கிற ரிசெப்டர்ஸை பைண்ட் பண்ணி சுகர் அப்சார்ப்ஷனை வந்து பிளாக் பண்ணுது. ஸோ இதன் மூலம் சுகர் வந்து அதிகமாக அப்சார்ப் ஆகுறத வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். இது சடனா வந்து குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகுறத வந்து ரெடியூஸ் பண்ணி தரும். அதோட அதிகமாக இனிப்பு சாப்பிடணும், இனிப்பான உணவுகள் சாப்பிடணுன்ற அந்த கிரேவிங்ஸையும் ரெடியூஸ் பண்ணி தருது. அதனால இதுவும் குளுக்கோஸ் லெவலை ரெடியூஸ் பண்றதுக்கு இந்த மெடிசனையும் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க, ஜிம்னிமா சில்வஸ்டர். அடுத்தது சிசிஜியம் ஜம்போலனம். இது நாவல் பழம், பலருக்கும் தெரியும். ஜம்போலின், எலாஜிக் ஆசிட், ஆந்தோசயனின்ஸ் போன்ற ஆக்டிவ் ஆல்கலாய்ட்ஸ் இதுக்குள்ளாடி இருக்கு. ஜம்போலின் வந்து ஸ்டார்ச்ல இருந்து சுகரா கன்வெர்ட் ஆகுற ப்ராசஸை வந்து டிலே பண்ணி சுகர் வந்து சீக்கிரமா பிளட்ல இன்க்ரீஸ் ஆகுறத ப்ராசஸை டிலே பண்ணுது. அதோட இன்சுலினோட ஆக்டிவிட்டியையும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. அடுத்ததா அப்ரோமா அகஸ்டான்ற ஹெர்பல் மெடிசனை இதுல ஆட் பண்றாங்க. இதுக்குள்ளாடி இருக்கிற active alkaloids அப்ரோமின், சிஸ்ட்ரோல், சிக்மாஸ்ட்ரோல், ரெசின்ஸ் போன்ற ஆக்டிவ் ஆல்கலாய்ட்ஸ் இதுல காணப்படுது. இதோட மேஜர் ஃபங்க்ஷன் பார்க்கும்போது இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி அதிகப்படுத்துது. இன்சுலின் நல்ல சென்சிட்டிவிட்டியா இருந்தாதான் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஹெப்படோ ப்ரொடெக்ஷன் ஃபங்க்ஷனும் இருக்கு, மைல்டு டயூரிட்டிக் ஆக்ஷனும் இருக்கு. ஹெலோனியா டயோக்கான்ற இன்னொரு ஹெர்பல்ஸும் இதுல வந்து சேர்த்திருக்காங்க. இதுல இருக்கிற காம்பவுண்ட்ஸ் பார்க்கும்போது ரோசிஜின், செப்போனின்ஸ், டோனின் போன்ற ஆக்டிவ் ஆல்கலாய்ட்ஸ் இருக்கு. இதுவும் ஹார்மோன்ஸ் அண்ட் மெட்டபாலிக் இர்ரெகுலாரிட்டியை சீர்படுத்தி சர்க்கரையை கண்ட்ரோலா இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. ஆசிட் பாஸ்போரிக்கம், கிரட்டாகஸ் ஆக்சைகாந்தா போன்ற மெடிசின்ஸும் இதுல ஆட் ஆகுது. ஸோ இதனால உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவும் இல்லாம உங்களோட சர்க்கரை நோயை வந்து நல்ல விதத்துல கண்ட்ரோலா வச்சு கம்ப்ளீட்டா வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி உங்களோட லாங் டேர்ம் கோலை அச்சீவ் பண்ணி நார்மல் லைஃப்பை லீட் பண்றதுக்கு நல்ல விதத்தில் உதவி செய்யும், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல். ஸோ டெஃபினட்டாக உங்களோட மருத்துவரை கன்சல்ட் பண்ணியோ இல்லை இன்னும் நிறைய ஹோமியோபதிக் மெடிசின்ஸ் இருக்கு. ஸோ உங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஒரு பயனுள்ள தகவல் மூலம் உங்களை சந்திக்கிறேன். Then bye from Dr Christant Leo.